Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்தோட பதிமூணாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா இந்த பூஜை வந்து நான் பண்ணியிருந்தேன். முதல் நாளே பார்த்திங்க அப்படின்னா வியாழக்கிழமையே பூஜை ஜாமான் எல்லாமே விளக்கிட்டு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை காலையிலேயே நம்ம பண்ணிட்டோம். நான் வந்து இந்த பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா மதியம் போல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி விளக்கேற்றணும் இல்லையா, அதுக்காக நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம டெய்லி வந்து வீடு துடைக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு வீடு வந்து சுத்தமாக இல்லை அப்படின்னா நீங்கள் வீடு தொடச்சிக்கோங்க. நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்து சமைச்சிங்க அப்படின்னாலும் வீடு தொடச்சிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் தொடச்சிக்கலாம். வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் தொடச்சாலே கூட போதும். நீங்கள் டெய்லி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வீடெல்லாம் துடைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. முதல் நாளே பார்த்திங்கன்னா விளக்குக்கு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா நான் வந்து வெறும் தண்ணி தெளிக்க மாட்டேன், மஞ்சள் தண்ணி கலந்து தான் தெளிப்பேன். சாணம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் சாணம் தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. சாணம் வந்து எல்லாராலையும் வந்து தெளிக்க முடியாது இல்லையா, அப்போ நம்ம வந்து மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து வாசல் தெளிக்கிற தண்ணியில் மஞ்சள் வந்து கலந்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வாசலில் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டணும். இந்த இந்த மாதிரி டைல்ஸில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எடுத்தோடனே தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா நிறைய தண்ணி ஊற்றி நம்ம வந்து தள்ளுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து சாஸ்திரத்துக்கு ஒரு ஓரத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக இந்த மாதிரி கூட்டி எள்ளிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தண்ணி தெளிச்சுப்பேன். அதை தான் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் ஊரில் அன்றைக்கி கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிச்சு. ஒரு ஆறு ஆறரை மணி வரையும் ஓரளவுக்கு நல்லாவே மழை தூரிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ மழை தூரிட்டு கொஞ்சமாக வெயில் அடிச்சிச்சு. நான் எழுந்திரிச்சு வரும்போது ஓரளவுக்கு மெலிசாக தூரிச்சு. அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு கோலம்லாம் போடும்போது நல்லா மழை தூறினது. சிம்பிளாக இன்றைக்கி ஒரு கோலம் போட்டுட்டேன். போட்டுட்டு வாசல்லையும் பார்த்திங்க அப்படின்னா விளக்கு ஏற்றியாச்சு. வாசலில் ரெண்டு சைடும் விளக்கு ஏற்றிருக்கிறேன். நிலைவாசலில் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம் எல்லாம் கலந்து நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒத்தப்படை எண்ணிக்கையில் குங்குமமும் வச்சுருக்கிறேன், கோலமும் போட்டிருக்கிறேன். மாக்கோலம் போடலாம் அப்படின்னா காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது இந்த கிளைமேட்டில். அதனால் நைட்டே போட்டதே பார்த்திங்க அப்படின்னா காலையில் வரையும் பூஜை பண்ணுற இடத்துல ரொம்ப கொஞ்சமாக காயாமல் இருந்தது இருக்குது இப்போல்லாம். அதனால் நான் சாதாரணமாக கோலமாவுலேயே நிலைக்கு வந்து போட்டுட்டேன். முதல் நாளே போட்டிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக போட்டு விட்டுருந்துருக்கலாம். முதல் நாள் போட்ட கோலமே பார்த்திங்க அப்படின்னா ஓரத்துலலாம் கொஞ்சம் காயாமல் இருக்குது பாருங்கள். முதல் நாள் நைட்டு நான் ஒரு பதினோரு மணிக்கிட்டக்க போட்டுட்டு தான் நான் படுக்க போனேன். அப்பயுமே அது வந்து சரியாக காயலை. நாலரை மணிக்கெல்லாம் பார்க்கும்போது பிரம்ம முகூர்த்த விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ சொம்பு வந்து நம்ம ரெடி பண்ணலையே அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. அதனால் குலதெய்வ சொம்பையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். நேற்றே ரெடி பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தேன். சரி, வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணிப்போம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். குலதெய்வ சொம்பு வந்து எப்படி வந்து வைக்கணும் அப்படின்னு நான் நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். ஆண் தெய்வத்துக்கு எப்படி வைக்கணும், பெண் தெய்வத்துக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லி நான் ஒன்றரை நிமிஷத்துக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நம்மக்கிட்ட இருக்கிற சாமி சிலைகள் எல்லாத்துக்கும் நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணுவேன் எல்லா சாமி சிலைகளுக்கும். அதை நான் பிரம்ம முகூர்த்தத்திலே பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சிலைகளை வந்து பாதி பாதியாக பிரிச்சுட்டு இப்போல்லாம் நான் வந்து அபிஷேகம் செய்கிறது. எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா டைம் ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா டக் டக்குன்னு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு அஞ்சு அபிஷேகம் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ஒவ்வொரு அபிஷேகம் செஞ்சு முடிக்க முடிக்க பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் டெய்லி வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் டெய்லிலாம் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சுத்தமாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கோங்க. அதே மாதிரி வெள்ளி செவ்வாய் அதுக்கப்புறம் ஏதாவது நமக்கு விசேஷ நாட்கள்னால் வருது அப்படின்னா அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு வாரத்தில் நாலு நாள் கண்டிப்பாக வந்துடும். உங்களுக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண முடியல என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க அவங்க ஒய்ஃப்காக. என்னை கேட்டால் சாமி வந்து ரொம்ப நம்ம உடம்பை போட்டு வருத்தி வந்து செய்ய வேண்டாம். வீசிங் இருக்கிறவங்க இந்த பனி டயத்தில் முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் மூணு நாள் இல்லைன்னா ஒரு பதினோரு நாள் அப்படி நீங்கள் கணக்கு வச்சு கூட செஞ்சுக்கலாம். அவங்களால முடிகிறப்ப நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக எல்லாருக்குமே சாமியோட அருள் கிடைக்கும். அதுக்காக நீங்கள் உடம்பை போட்டு ரொம்ப வருத்திக்கிட்டு செய்ய வேண்டாம். ரெண்டு நாள் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஒத்துக்கிட்டு அப்படின்னா எல்லாருமே கண்டினியூ பண்ணுங்கள். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்து மதத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய பூஜை முறைகள் இருக்குது. இதுதான் பூஜை அப்படின்னு கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் சுக்கிரஹோரை பூஜை பண்ணலாம், மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணலாம். சும்மா எளிமையான பூஜை பார்த்திங்க அப்படின்னா நிறையாவே இருக்குது. குத்து விளக்கு பூஜை பண்ணலாம். குலதெய்வ பூஜை பண்ணிவிட்டு உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் உங்களோட வேண்டுதலை சமர்ப்பணம் எல்லா பூஜைக்குமே பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே சமயம் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. கொஞ்சம் சாமி சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நெய்வேத்தியம் சாமி சிலைகளுக்கு அபிஷேகம் முடிஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தேன். அதனால் அப்பப்போ எண்ணெய் ஊற்றி நெய் அந்த விளக்கையும் பார்த்திங்க அப்படின்னா எரிய வச்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி இப்போ பால் தான் நெய்வேத்தியம் வச்சுருந்தேன். தீப தூப ஆராதனைலாம் காட்டி மார்கழி மாதத்தோட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிட்டு. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.